ஹலோ ஆ தீபிகாவா ஆமாம் சார் சொல்லுங்க ராஜேஷ்ன்ற உங்களை உங்களுக்கு தெரியுமா என் தம்பி தான் சார் நீங்கள் யார் அவர் இப்போ எங்கே இருக்கார் என்ன பண்ணிட்டு இருக்காரு ஏதாவது தெரியுங்களா அவன் காலேஜ் போயிருக்கான் சார் ஈவினிங் ஒரு நாலு மணிக்கு வந்துடுவான் ஓ ஆனால் இன்னைக்கு அவர் வரமாட்டார் மேடம் வர மாட்டானா சார் நீங்கள் யார் சார் பேசுறது தமிழ்நாடு போலீஸ் கிரைம் பிரான்ச்சில் இருந்து பாண்டியன் பேசுகிறோமா சார் அவன் ஏதாவது தப்பு பண்ணிட்டானா சார் காலையில ஒரு ட்ரக் கேஸ்ல ஒரு கும்பல புடிச்சோம் அதுல மெயினா உங்க தம்பி தான் இருக்கிறாரு ட்ரக் கேஸா சார் ஆமா அப்படிப்பட்ட பையன்லாம் இல்ல சார் எது அப்படிப்பட்ட பையன் இல்லையா ஏமா அவன் போனை வாங்கி பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ட்ரக் டீலரோட கான்டாக்ட்ஸும் அவன் வச்சிருக்கிறான் எல்லா ரவுடி கிட்டையும் அவன் கான்டாக்ட் வச்சிருக்கான் அவனுக்கு எதுவுமே தெரியாதுன்றீங்க சார் அவன் காலேஜ் போறேன் தான் சார் சொல்லிட்டு போனான் அவன் எதுவும் பண்ணியிருக்க மாட்டான் சார் ப்ளீஸ் சார் நான் என்ன வேணாலும் பண்றேன் சார் ப்ளீஸ் சார் சாரி சார் சார் என்னமா உன்ன நினைச்சாலும் எனக்கு கஷ்டமா தான் இருக்கு இன்னொரு ரெண்டு நாள் கோர்ட்ல வேற ஆஜர் பண்ணும் இது கேஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அஞ்சு வருஷம் முகத்தை கூட பார்க்க முடியாது சார் சார் கோர்ட் கேஸ்லாம் வேணாம் சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார் நீங்க என்ன கேட்டாலும் பண்றேன் சார் நான் ப்ளீஸ் சார் ஏதாவது நீ வேற சரி நான் ஒரு கியூஆர் கோட் அமுச்சு விடுறேன் எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் அமுச்சு விடுங்க ஆ ஓகே சார் எல்லாத்தையும் பேசி சரி பண்ணிட்டோம்னா உங்க தம்பி ப்ராப்ளம் இல்லாம எல்ல வந்துடலாம் அதுக்கு சொல்றேன் ஓகே சார் ஓகே சார் நான் உடனே 50000 ரூபாய் QR கோட் அனுப்புறேன் கரெக்ட்டா அனுப்பி விட்டுருங்க ஆ ஓகே சார் நான் உடனே அனுப்புறேன் சார் நீங்க எவ்வளவு கேட்டாலும் நான் பண்றேன் சார் சார் தம்பி மட்டும் கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கோங்க சார் அவன் பாவம் சார் நான் இந்த உடனே டிபிகா கூல் கூல் சார் 50000 ரூபாய் இல்ல 1 லட்சம் ரூபா கேட்டால நீங்க கொடுக்கிற நிலமையில தான் இருக்கீங்க அந்த அளவுக்கு பாசத்துக்கு உங்க தம்பி மேல நீங்க வெச்சிருக்கீங்க புரியுது நாங்கள் தமிழ்நாடு போலீஸ்லேருந்து தான் பேசுகிறோம் ஆனால் இப்போ உங்கள் தம்பி எங்கள் கூட இல்லை அவர் சேஃபாக காலேஜில் தான் இருக்கார் ஓகேங்களா சார் ஓகே கூல் ஓகே ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு கால் தான் இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பிளாக்மெயில் பண்ணுறதுக்காக கால் பண்ணி அவங்ககிட்ட இருந்து பைசா வந்து கறந்துகிட்டு இருக்காங்க ஸோ அதுக்காக தான் இந்த கால் நாங்கள் பண்ணோம் ஸோ ஓகே சார் ஓகேவா முதல்ல இந்த மாதிரி யாராச்சும் உங்களுக்கு கால் பண்ணாங்கன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறேன்னு அவர் சொன்னார்னா அவர் எங்கேருந்து பேசுகிறாரு உங்களுடைய டீட்டெயில் என்ன அப்படின்றத முதல்ல கேட்டு வாங்குங்க ஓகே சார் அதே மாதிரி சம்மந்தப்பட்ட பர்சன் இப்போ உங்கள் தம்பின்னு சொன்னாங்க இல்லையா ஸோ அவருக்கு நீங்கள் முதல்ல கால் பண்ணி அவர் எங்கே இருக்காரு அவர் எப்படி ரீச் பண்ணலாம் சேஃபாக தான் இருக்காரான்றதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணுங்க அதை விட்டுட்டு நீங்கள் இவ்வளோ பதட்டம் அடைஞ்சிங்கன்னா ஈஸியாக உங்களை ஏமாத்திடுவாங்க ஸோ புரிஞ்சுக்குங்க ஒரு போலீஸால் மட்டும் இந்த விஷயத்த சரி பண்ணிட முடியாது உங்களை மாதிரியான பொதுமக்களும் மனசு வைக்கணும் நீங்களும் அதை புரிஞ்சுக்கணும் ஓகேங்களா ஓகே சார் ஓகே சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் சாரி சார் இந்த மாதிரி ஃபேக் கால்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய இப்போ வந்துக்கிட்டு நிறைய பேர் வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க ஸோ அதுக்காக தான் இந்த விழிப்புணர்வு வீடியோவை நாங்கள் போட்டிருக்கோம் சப்போஸ் நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரியான ஒரு ப்ராப்ளத்தில் மாட்டியிருந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் யார் பேசுகிறாங்க அவங்க எங்கேருந்து பேசுகிறாங்க யாருங்கிற ஒட்டுமொத்த டீட்டெயிலாக அவங்ககிட்டருந்து வாங்க ட்ரை பண்ணுங்கள் சப்போஸ் இது சம்பந்தப்பட்ட பேர்சன் அவங்க யாரையாவது கடத்தி வச்சுருக்காங்கன்னு சொல்கிறாங்கன்னா அந்த பேர்சன் உண்மையாகவே எங்கே இருக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்களுக்கு கால் பண்ணுங்கள் அவங்க சம்மந்தப்பட்ட பேர்சன்கிட்ட பேசுங்க அவங்க எங்கே இருக்காங்கன்றதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க இல்லை உங்களுக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தால் எந்த தயக்கமும் இல்லாமல் முதல்ல நீங்கள் பண்ண வேண்டியது போலீஸ் எங்களை நீங்கள் அணுகிறதா ஓகேவா ஸோ இது நீங்க மைண்டில் வச்சுட்டு இருந்தால் போதும் அண்ட் அட் த சேம் டைம் நீங்கள் மறக்கக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னா எங்களுடைய கான்டெக்ட் நம்பர் நீங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தீங்கன்னா உடனே இந்த காண்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க இதை உங்களுடைய மனசில் நீங்கள் பதிய வச்சுக்கோங்க இந்த வீடியோவை உங்களுடைய ஃபேமிலிஸ் அப்புறம் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நன்றி ஒருவேளை நீங்கள் இதே மாதிரியான ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் காண்டக்ட் பண்ண வேண்டிய நம்பர்ஸ் அண்ட் வெப்சைட் லிங்க் இங்கே கொடுத்துருக்கோம் நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுக்கலாம் அண்ட் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலிக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள்